ஏய் அடியே நவமித்ரா.
எதுக்குடா என்ன டி போட்டு விழிக்கிற? எல்லார்கிட்டயும் பேசுற மாதிரியே என்கிட்டயே பேச வேண்டியதானே? அது என்ன என்கிட்ட மட்டும் டி டி டின்னு சொல்றப்ப பார்த்தாலும்?
ஏ லூசு, அனினாக்கு இன்னொரு வாட்டி விழிச்சு பாரு, அதுக்கு தான் கூப்பிட்டேன்.
அதை என்கிட்ட சொன்னா போதாதா? அது என்ன அடியே நவமித்ரான்னு கூப்பிடுற? டேய், அது என்னடா அங்க ஓர கண்ணால பாத்துக்கிட்டு இருக்க? நான் இங்கே தானே பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன பாரு, அங்க என்ன ஓர கண்ணால அங்க பாத்துக்கிட்டு இருக்க?
ஷப்பா, உன்கிட்ட சண்டை போடுற நிலமையில நான் இல்லை இப்போ. எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணு, அனினா எங்க இருக்காங்கன்னு கொஞ்சம் விழிச்சு கேளேன்.
ஏன் உன்கிட்ட நம்பர் இல்லையா? நீ விழிச்சு பேசு.
ஏய், நான் விழிக்கிறது ஒன்றும் எனக்கு ப்ராப்ளம் இல்லை. ஒருவேளை அவங்க ஹஸ்பண்ட் பக்கத்தில் இருந்தாங்கன்னா தேவையில்லா பிரச்சனை வரும்.
ஐயோ ஐயோ மினுக்குவ.
ஆனா பேசி முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் இருக்கும் உனக்கு. மச்சான், நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது சிரிப்பா வருதுடா. வரும் வரும்.
அங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
நாங்க ஏதோ பேசுறோம், உனக்கு ஏன்டி?
சிப்ப.
நீ பே. ஏ அனினாக்கு ஒரு கால் பண்ணுடி.
பண்றேன் பண்றேன் பண்ணி தொலைக்கிறேன். ம். ஏய் ஹலோ சொல்றி, எங்க இருக்க? காலேஜ் கிட்ட. காலேஜ் கிட்ட எங்க? பஸ் ஸ்டாப் கிட்ட. காலேஜ் பஸ் ஸ்டாப் கிட்ட தான் நாங்களும் நின்றுக்கிட்டு இருக்கோம். நீ எங்க இருக்க? ஹே, நீங்க ஃப்ரண்ட் சைடு நிக்கிறீங்களா பேக் சைடு நிக்கிறீங்களா? பேக் சைடு ரீ, ஃப்ரண்ட் சைடு நின்னா மாட்டிக்க மாட்டோமா? ஓ ஆமால, நான் ஃப்ரண்ட் சைடு நின்றுட்டு இருக்கேன்டி. கடவுளே, பேக் சைடு இருக்க பஸ் ஸ்டாப் கிட்ட வா. ஓகேடி. ஆனால் நான் எப்போ வந்தேன் தெரியுமா? அப்போலேருந்து இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ வரலன்னு நாங்கள் இங்கே நினச்சிக்கிட்டு இருக்கோம். நீ அங்கேயே இரு. ஒரு கால் விழிச்சு கேட்டா என்னடி உனக்கு? ஆமாம்ல, சரி ஓகே நான் வரேன் இரு. ஏய் உன் ஹஸ்பண்ட் எங்க? இங்கே தான் காரில் என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான். ம் சந்தோஷம், சரி வா. ஓகேடி,
ஏய் பேசுனியா? எங்க இருக்காங்களா?
வெயிட் பண்ணு, கிட்ட வந்துட்டா.
ஏதோ அங்க இருந்தா மாட்டிக்குவோம் இந்த பக்கம் வான்னு சொல்லிட்டு இருந்த, அவங்க இவ்வளவு நேரம் எங்க இருந்தாங்களாம்?
ஃப்ரண்ட் சைட் பஸ் ஸ்டாப் கிட்டயா.
என்ன ஃப்ரண்ட் சைட் பஸ் ஸ்டாப் கிட்டயா? ஏய் அவங்களுக்கு மூளை இருக்கா இல்லையா?
அவகிட்ட நம்ம இருக்கிற இடத்த சொல்லிட்டேன், வந்துருவா. கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா?
இருக்கேன் இருக்கேன்.
ம்.
கொய்யால நீ ரொம்ப ஓரா போயிட்டு இருக்கடி. இரு இரு, எனக்கு அந்த வேலை முடியட்டும், அதுக்கப்புறம் ஒன்று வச்சுக்கிறேன். மச்சான். ஐயோ, இவன் காது படுற அளவா நம்ம திட்டணும். டேய் மச்சான் சொல்லு, என்னடா நவமித்ரா முன்னாடியே நவமித்ரா வச்சுக்கிறேன்னு சொல்ற? டேய் வாயை மூடிட்டு இருந்துரு, அவ காதுல கேட்டுச்சுன்னா அவ்வளோதான். அவ போனதுக்கு அப்புறம் எவ்வளவு வேணாலும் கலாய்ச்சிக்கோ, இப்போ எதுவும் வாயை திறக்காம இரு. ம், அப்போ ஒத்துக்கிற. சரிடா ஒத்துக்கிறேன். கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இருக்கியா? ஒத்துக்கிறல்ல, அது போதும். ஓகே ஓகே, இனி வாயை மூடிட்டு இருப்பேன். ம் சந்தோஷம்.
இதென்ன அனினா கூட இவனும் வந்துட்டு இருக்கான்.
இவனை பார்க்க பார்க்க எரிச்சலா இருக்கு. சை, இவங்க ரெண்டு பேரும் போகட்டும், அப்புறம் இருக்குடா உனக்கு.
நேத்ரன்.
வாங்க நீனா.
என்ன நேத்ரன், நீங்கள் பேசிக்கிட்டீங்களா? நாங்கள் போகட்டா?
ஆ சரி, நீங்க போங்க.
ஆ, அப்புறம் என்னன்னு சொல்லுவீங்கல்ல?
நீங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் ரூம் போங்க, அதுக்கப்புறம் நான் சொல்றேன்.
சரி ஓகே. நமித்ரா வா, நம்ம போகலாம். ம் சரிடி.
ஹலோ, இங்க கொஞ்சம் வர முடியுமா?
சொல்லுங்க மிஸ்டர்
நேத்ரன்.
ஆ நேத்ரன். சொல்லுங்க மிஸ்டர் நேத்ரன், எதுக்காக கூப்பிட்டீங்க?
இங்க இருந்து பேசலாமா இல்லாட்டி பக்கத்துல காஃபி ஷாப் இருக்கு, அங்க போய் இருந்து பேசலாமா?
எதனாலும் ஓகே தான். அண்ட் உங்களுக்கு காலேஜ் போக வேண்டாமா இப்போ?
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
சரி, அப்போ காஃபி ஷாப்க்கே போகலாம்.
ம், அதான் நல்லது, வாங்க.
சொல்லுங்க நேத்ரன், எதுக்காக கூப்பிட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சொல்றேன் சொல்றேன், அதுக்கு தானே கூப்பிட்டுருக்கேன். மச்சான் சீக்கிரம் சொல்லி அனுப்பிவிடு, அவருக்கு டைம் ஆகுதா இருக்கும் ஆஃபீஸ்க்கு. சேச்சா, எதுனாலும் நம்ம விஷயத்த பேசி முடிச்சுட்டு தான் அவருக்கு ஆஃபீஸாக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் போகிறது.
என்ன ஆச்சு? ஏதோ குதர்க்கமா பேசுற மாதிரி இருக்கு. அந்த டூ டைம்ஸ்க்கு அப்புறம் நான் வேற எப்பயுமே பார்த்ததே இல்லை இவங்கள. இவங்களுக்கு நம்ம அப்படி என்ன பண்ணிட்டோம்? இவங்க பேச்செல்லாம் ஏதோ டிஃப்ரெண்டா இருக்கே.
உங்க பேர் என்ன?
என் பேரா நேத்ரன்?
ம் ஆமாம்,
என் பேரு ரியான். ஏன் தெரியாதா உங்களுக்கு?
தெரியும் தெரியும், இருந்தாலும் செக் பண்ணிக்கிட்டேன்.
ஓ,
உங்களுக்கு ஒரு தம்பி இருக்குமே?
ஆ, என் தம்பி உங்களுக்கு தெரியுமா?
அப்போனா தம்பி இருக்கு இல்ல?
ஆ, எனக்கு ஒரு தம்பி இருக்காங்க நேத்ரன். உங்களுக்கு எப்படி தெரியும்?
தம்பி பேரு ரியோ தானே?
ஆ, ரியோ தான். உங்களுக்கு எப்படி தெரியும்?
நானும் அவனும் ஒன்றா தான் படித்தோம்.
ஓ அப்படியா? உங்களை மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான்னு என் தம்பி என்கிட்ட இது வரைக்கும் சொன்னதே இல்லைப்பா.
ஆனா உங்களை பத்தி ரொம்ப நிறையாவே சொல்லியிருக்கானே உங்க தம்பி.
அப்படியா?
ம் அப்படியே தான்.
ஓகே ஓகேப்பா. சரி, எதுக்காக கூப்பிட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ம் கண்டிப்பா. உங்க தம்பி இப்போ எங்க?
அவன் ஃபாரின்ல படிச்சிட்டு இருக்கான்ப்பா இப்போ.
ஓஹோ, அவனை அங்க அனுப்பிட்டு நீங்க எங்க என்ன ஜாலியா இருக்கீங்களோ?
ஜாலியா இருக்குமா? என்னப்பா தம்பி பேசுறீங்க?
சரியா தானே கேட்குறேன்.
இல்ல நேத்ரன், இது என்ன கேள்வி? என் தம்பியை ஃபாரின் அனுப்பிட்டு நாங்க என்ன சந்தோஷமா இருக்குமான்னு கேக்குறீங்க?
ஆமா, உண்மைதான் கேட்குறேன். இன்னொன்னும் கேட்கணும், ரொம்ப முக்கியமானது இதுதான்.
என்ன பேசுறீங்க நீங்க?
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண முடியுமா? நான் பேசி முடிச்சிடுறேன்.
சொல்லுங்க.
உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமே இல்லை. தம்பிக்கிட்ட இருந்து எவ்வளோ அடிச்சு பிடிச்சி புடுங்கினாலும் கடைசியில தம்பியோட லவ்வரையே புடுங்குற அளவு வந்துட்டீங்களே நீங்களாம்.
நேத்ரன்,
நான் பேசி முடிச்சிடுறேன்.
இல்ல நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியல. எதனாலும் கொஞ்சம் தெளிவா பேசுறீங்களா?
ஓ, தெளிவா தானே பேசிட்டா போச்சு. ரியோ உங்களோட கூட பிறந்த தம்பி. ரியோ லவ் பண்ண பொண்ணு தான் நவமித்ரா. இது உங்களுக்கு தெரிஞ்சும் நீங்க நவமித்ராவே கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிருக்கீங்கல்ல?
நேத்ரன், நீங்க என்ன சொல்றீங்க? ரியோ நவமித்ராவுல பண்ணானா?
அடேங்கப்பா, இது உங்களுக்கு தெரியவே தெரியாதுல்ல?
இல்ல நேத்ரன், எனக்கு சத்தியமா தெரியாது.
ஜப்பா சாமி, உங்க நடிப்பெல்லாம் போதும்.
நான் என்ன நடிக்கிறேன் நேத்ரன்? நவமித்ராவை என் தம்பி லவ் பண்ணான்றது நீங்க சொல்லிதான் எனக்கு இப்ப தெரியுது.
மச்சான் என்னடா இவர் இப்படி சொல்றாரு? இரு இரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல உண்மையெல்லாம் வாயில இருந்து வரும். டேய், ஒரு ரியாக்ஷன் பண்றதெல்லாம் பார்த்தா நிஜமாலே தெரியாத மாதிரி தான்டா இருக்கு. அதெல்லாம் வெறும் நடிப்பு மச்சான், நீ கம்முன்னு இரு. சரி மேல பேசு.
நேத்ரன்.
ஆ சொல்லுங்க.
சொல்லுங்க நேத்ரன், என் தம்பி நவமித்ராவை எப்ப லவ் பண்ணா?
ஹலோ, நீங்க ரொம்பவே நடிக்கிறீங்க, எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கு.
நேத்ரன், நான் நிஜமா நடிக்கவே இல்லை, எனக்கு தெரியாது இந்த விஷயம்.
மச்சான் அவருக்கு நிஜமாலே தெரியலடா, அப்பல இருந்து அதே தான் சொல்லிட்டு இருக்காரு. அடுத்து பேசு மேல. சரி, ரியோ நவமித்ராவை லவ் பண்ணது தெரியாது, ஆனா ரியோ சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்டது எல்லாமே உங்களுக்கு வேணுமா இருந்துச்சு, அப்படித்தானே?
ரியோ ஆசைப்பட்டது எனக்கு வேணுமா இருந்துச்சா? அப்படிலாம் நான் இது வரைக்கும் நினைச்சதே இல்லையே. என்ன பேசுறீங்க?
நீங்க நடிப்புல பீக் லெவல்ல போயிட்டு இருக்கீங்க. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனை கடிச்ச நிலைமை ஆயிடுச்சு இப்போ.
நேத்ரன், நீங்க ஏதோ தப்பா நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க.
உங்க தம்பி ஒரு காலத்துல எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தாங்க, அதனால அவன் எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டான். நீங்க இருந்து ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காதீங்க.
நேத்ரன், நீங்க பேசுறது எதுவுமே சரியில்லை நேத்ரன், எல்லாத்துக்குமே லிமிட் இருக்கு. என் தம்பியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு அமைதியா இருக்கனே. இதையே ரீசனபிளா வச்சுட்டு நீங்க ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்காதீங்க.
யாரு ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கா? உங்க தம்பி எவ்வளோ லவ் பண்ணான் தெரியுமா நவமித்ராவை? அவ்வளோ லவ் பண்ணி அந்த பொண்ணுக்கிட்ட ப்ரொபோஸ் பண்றதுக்காக லவ் லெட்டர்லாம் எழுதி வச்சு செம்மையா ஒரு கவிதைலாம் எழுதி வச்சிருந்தான். இப்போவும் எனக்கு அந்த கவிதை நல்லாவே ஞாபகம் இருக்கு. ஏன் அந்த லெட்டரே என்கிட்ட தான் இருக்கு.
என்ன சொல்றீங்க?
என்ன சொல்றீங்களா? <laughs> மச்சான் செம்மையா நடிக்கிறார்டா இவரு.
நேத்ரன், என்ன ஆஃப்? எனக்கு புரியுற மாதிரி எதுனாலும் சொல்லுங்க. எல்லாமே மொட்டை மொட்டையா சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு எப்படி தெரியும்?
புரியுற மாதிரி தானே சொல்லிட்டா போச்சு.
இல்ல, ஏதோ லெட்டர் இருக்குன்னு சொன்னீங்களா, அந்த லெட்டர் இப்போ கொஞ்சம் தரீங்களா?
எதுக்கு இதையும் அப்படியே காப்பி பண்ணி கொண்டு கொடுக்கறதுக்கா?
காப்பி பண்ணி கொடுக்க போறேன்னா நான் யாருக்கு காப்பி பண்ணி கொடுக்க போறேன்?
வேற யாருக்கு? ஒன்று நவமித்ராவா இருந்தாங்க இவ்வளோ நாள், இனி அனினாவா இருக்கும். அனினாக்கு தான் கொடுப்பீங்களா இருக்கும். ஓ, நான் எல்லாம் மொட்டை மொட்டையா சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்கு ஒண்ணுமே புரியாதுல்ல. இருங்க லெட்டரை காமிக்கிறேன், அதுக்கப்புறம் புரியும். ஏய் நில்லுடி,
வேணும்னா பிடிச்சுக்கோங்க.
ஓடவா செய்யற?
அப்பா இல்லாத தைரியத்தினால ஓடி பிடிச்சு விளையாடிட்டு இருக்கீங்களா என்கிட்ட?
மாமா இல்லைன்னுலாம் இல்ல, நீ சேட்டை பண்ண உன்னை நான் பிடிக்க வந்தேன் அவ்வளோதான். மாமா இல்லைனாலும் கேமரா இருக்கு தெரியும்ல.
ம், அதெல்லாம் பார்க்குற ஆளா நீங்க?
ஏண்டி நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேனா என்ன?
பாரா
பாரு. யார் இவன்? கவி இவங்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கா. அன்னைக்கு நம்ம வந்தப்பதான் தெரியல தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, இன்னைக்கு என்ன சொல்றான்னு பாப்போம். <clears throat> கவி.
இவங்க இவங்கள நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே. ஆ, ஞாபகம் வந்துடுச்சு. அன்னைக்கு நான் தான் விச்சோன்னு சொல்லிட்டு வந்தாங்கல்ல, அது இவர் தானே?
என்ன கவி, எப்படி இருக்க?
கவி,
ஆ
யாருடி இவரு? உனக்கு தெரிஞ்சவங்களா?
இல்லைங்க.
அப்போ உன் பேர் கரெக்டா சொல்லி கூப்பிடுறாரு.
அது
அது நான் சொல்றேன் ப்ரோ.
இவர் சொல்ல போறாரா?
சொல்லுங்க, யாரு?
நான் கவியோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டுங்க, பேர் விச்சு.
ஓ கவி, என்னடி அவர் உன்னை சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டுன்னு சொல்றாரு, நீ தெரியாதுன்னு சொல்ற?
யார் இவன் வாடி பொடின்னு பேசிட்டு இருக்கான் கவிய? அது நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டிருந்தோமா, அந்த சண்டையை இன்னும் ஞாபகம் வச்சுக்கிட்டு என்ன தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கா.
ஓ அப்படியா கவி?
இல்லை, நிஜமாவே எனக்கு இவரை தெரியாது.
கவி ப்ளீஸ் கோச்சுக்காத.
இங்கே பாருங்க, நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது. ப்ளீஸ் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
கவி நான் விச்சு கவி, நான் அன்னைக்கே வந்து சொன்னனா இல்லையா?
இல்லைங்க, எனக்கு தெரியாது.
சொன்னதையே சொல்லாத, மேல சொல்லு கவி.
எனக்கு உங்களை தெரியாதுங்க.
கவி என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லைங்க, எனக்கு இவரை தெரியாது.
தெரியாதுன்னு சொல்ற, அவர் உன் பேரை கரெக்டா சொல்றாரு, ஏதோ நீ அவர் மேல கோவமா இருக்கன்னு சொல்றாரு, என்ன ஆச்சு அப்படி?
ஒன்றும் ஆகலைங்க. என் பேர் அவருக்கு எப்படி தெரியும்னு எனக்கு தெரியலை. ஆனால் எனக்கு அவரை தெரியாது, அவ்வளோதான்.
சம்திங் ராங். இங்க என்ன நடக்குது? இவன் நிஜமாலேயே கவியோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு தானா? சந்தேகமா இருக்கு. அப்படி இவன் யாரா இருப்பான்?
ஐயோ, அவன் வேற சந்தேகமா பாக்குறான் நம்மள. பேசி எப்படியாவது அவன் மைண்டை மாத்தணும். கவி நமக்கு தான் கண்டிப்பா. <clears throat> கவி ஏன் கவி ரூடா பேசுற?
என்ன? பின்ன நான் எப்படி பேசணும்? எனக்கு உங்களை தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், வந்து சும்மா கவி கவின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
கவி சாரிமா, இவ்வளவு நாள் உன்னை பார்க்க வர முடியாம போயிடுச்சு, அதுக்காக இப்படி ரூடாவே என்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பியா? கோச்சுக்காத, சாரி சொல்லிட்டேன்ல, ப்ளீஸ் மன்னிச்சிரு.
ஹலோ, எனக்கு உங்களை தெரியாது, அவ்வளோதான். இதுக்கும் மேலே சும்மா கவி கவின்னு என்னை கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
கவி என்னடி, நான் ஏதாவது பேசணுமா அவர்கிட்ட?
இல்லைங்க, வேண்டாம், அவர் இப்போ போயிடுவார்.
யாருடி அது?
ம், எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியாதுன்னா உன்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டுன்னு சொல்றாரு, உன் பேரை கரெக்டா சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காரு, அப்புறம் எப்படி நீ தெரியாதுன்னு சொல்வ?
அவர் என் பேரை கரெக்டாக சொன்னால் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
இங்க பாரு கவி, ஏதோ இருக்கு, அதை மட்டும் சொல்லு. ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் பரவாயில்ல, நான் சரி பண்றேன்.
ஐயோ, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
கவி கவி என்ன அப்போ நிஜமாவே உனக்கு ஞாபகம் இல்லையா?
நீங்கள் யாரு? நான் உங்களை எதுக்கு ஞாபகம் வச்சுக்கணும்?
கவி பொய் சொல்லாத கவி.
உங்ககிட்ட பொய் சொல்லி எனக்கு என்ன பிரயோஜனம்?
அப்பனா நிஜமாவே உனக்கு ஞாபகம் இல்லை அப்படிதானே?
ஏங்க, நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஞாபகம் இல்லையான்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க. ஏதாவது வாங்கணும்னா வாங்கிட்டு போங்க. சும்மா என்ன ஞாபகம் இல்லையா ஞாபகம் இல்லையா நான் தான் விச்சுன்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. இப்படியெல்லாம் நான் தெரியாத யார்கிட்டயும் கோவமாக பேசினதே இல்லை. நீங்கள் ரொம்ப இது போல் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இதை விட ரொம்ப கோவப்படுற நிலைமை வரலாம். தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுங்க.
இவன் என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கா?
இப்ப என்ன, நான் போனேன் உனக்கு அவ்வளோதானே? சரி இப்ப போறேன், திருப்பி ஒரு நாள் வரேன். அப்போ உனக்கு கண்டிப்பா ஞாபகம் வந்துச்சுன்னா வந்து சொல்லு.
எனக்கு உங்களை கண்டிப்பாக ஞாபகம் வராதுங்க. ஸோ தயவு செஞ்சு இன்னொரு வாட்டி இங்கே வராதீங்க என்னை தேடி.
வரேன், பாய்.
கவி.
ம் சொல்லுங்க.
யாருடி அவன்?
எத்தனை வாட்டி கேட்பீங்க?
சரி, அவன் இருக்கும்போது கேட்டேன். ஒருவேளை தெரிஞ்சோ தெரியாத மாதிரி நடிக்கிறியோன்னு நினைச்சேன் அவன் மேல உள்ள கோவத்துல. அதனால தான் அவன் போனதுக்கப்புறம் கேட்கலாமேன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சொல்லு, யார் அது?
உங்களுக்கு தெரியுதா?
எனக்கு எப்படி தெரியும்? நானே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் அவனை.
ம் உங்களுக்கே தெரியாத போது எனக்கு எப்படி தெரியும்?
என்னடி இருந்து நீ காமெடி ஏதாவது பண்ணிட்டு இருக்கியா என்ன? உன்னோட கெஸ்ட்டை எனக்கு எப்படி தெரியும்? உன்னதான் அவன் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டுன்னு சொன்னான். என்னையா சொன்னான் எனக்கு அவனை தெரியறதுக்கு?
ஓ அப்படியா? சரி, அவர் அவர் பேரை சொன்னார்ல, அதை நீங்கள் கேட்டிங்களா?
பேரா? பேர் கூடமா சொன்னான்?
ஆமாம், உங்ககிட்ட தான் சொன்னாரே.
இல்லையேடி, நான் எதுவும் கவனிக்கலையே.
ம் சந்தோஷம்.
ஏன்டி என்னாச்சு?
ம் ம் ஒன்றும் இல்லை.
கவி, அந்த பேர்ல தான் ஏதோ இருக்குன்னு தெரியுது, என்னன்னு சொல்லு.
அவர் சொன்னப்போ நீங்கள் கேட்கவே இல்லைல்ல?
சரிடி, சாரி, நிஜமா நான் சிரத்திச்சிட்டு இல்ல, ப்ளீஸ் சொல்லு.
இல்லைங்க, எனக்கு தெரியாது.
ஐயோ, தெரியாதுன்ற வார்த்தையை வச்சு நீ ஒரு ஒரு நாளும் ஓட்டிடுவடி.
சரி, அப்பா வர சமயம் ஆயிட்டே இருக்கு. நான் போய் பேப்பர் ஷீட்டெல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
கவி சொல்லிட்டு போ கவி.
எனக்கு தான் தெரியாதுன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் எதுக்கு சும்மா கேட்டுட்டே இருக்கீங்க? அப்பா வேற இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் உங்களை எதுவும் சொல்ல மாட்டாங்க, என்ன தான் சொல்லுவாங்களே.
சரி, இப்போ என்ன உனக்கு போகணுமா?
ம்.
அப்படின்னா நீ சொல்ல மாட்ட அப்படிதானே?
அதை பற்றி சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. வேற ஏதாவது கேட்குறதா இருந்தால் கேளுங்க.
வேற எதுவும் இல்லை, நீ போ.
ம். அவர் சொன்ன பேரை கூட நீங்கள் ஸ்ரத்திச்சிட்டு இல்லைல்ல? அதில் தான் எல்லாமே இருக்குது. இதுக்கும் மேலே நான் என்ன சொல்கிறது? கஷ்டமாக இருக்குது.
என்ன நீ இன்னும் இங்கே தான் நின்றுட்டு இருக்கியோ?
இப்போ போகிறேன்.
ம்.
ஹாய் மக்களே, என் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம்.
ஹாய் மக்களே, என் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்குள்ள வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே. Thank you so much and love you all.
Thank you so much and love you all.